காவிரி மேலாண்மை வாரியமானது இன்னும் இரண்டு வாரங்களில் அமைக்கப்படும் என ஆளுநர் உறுதியளித்ததாக தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர் தெரிவித்தார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி திரையுலகினர் சார்பில் நாசர், விஷால், பொன்வண்ணன், ஆர் கே செல்வமணி, இயக்குநர் விக்ரமன் ஆகியோர் தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய நடிகர்கள் சங்க தலைவர் நாசர், மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி திரையுலகை சேர்ந்த ஐந்தாயிரம் பேர் கையெழுத்திட்ட மனு ஆளுநரிடம் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
திரையுலகத்தில் இருக்கிற நிறைய பேருடைய கையெழுத்து வாங்கி அதை வந்து கவர்னர் கிட்ட ஒரு மனுவாக கோரிக்கையாக சமர்ப்பிக்கணும்னு அன்றைக்கி முடிவு பண்ணோம். ஒரு அஞ்சாயிரம் பேர் இதில் கையெழுத்து போட்டு இன்றைக்கி வந்து கவர்னர் கிட்ட அதை வந்து சமர்ப்பிச்சிட்டோம். கவர்னரும் இந்த இந்த நாங்கள் கொடுத்த இந்த மனுவின் அடிப்படையில் முதலமைச்சருக்கு ஒரு குறிப்பு அனுப்புவதாக கூறியிருக்கிறார். இந்த காவிரி மேலாண்மை வாரியம் நிச்சயமாக இன்னும் இரண்டு வாரத்தில் அமைந்துவிடும் என்ற நம்பிக்கையும் அவர் கொடுத்திருக்கார்.